ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய திருப்புகழை பொது திருப்புகழான ஆயிரத்தி நூற்றி மூன்று வண்டுதான் மிக ஈரம் கொண்ட கார் என்ற திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமிதப்படுகிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வண்டுதான் மிக இடம் கொண்ட காரவக மென்பத்திம மணி தெரிந்து உடை சேர வண்டிகள் நிரம்பும் மொய்க்கும் கரிய கூந்தலில் வரிசையாக வைக்கப்பெற்ற நல்ல மலர்கள் சிதறண்டுள்ள அணிந்துள்ள ஆடை மைய வம்பு சேர் கனி பொருத்தி என்பவாய் அமுது கருத்து அந்த மாமதன் நலம் வீதம் விண்டு மேனிகள் துவண்ட புதுமை வாய்ந்தது கனியின் சுவை கொண்டது ஆகிய வாயிலுகளை பருகுகின்ற அந்த சிறந்த மன்மத லீலையின் இன்ப பலவிதமும் விரிபட இருவர் உடல்களும் சோர்வடைந்து அற்றல் போல் உள்ளம் இரண்டு ஒன்றுமாய் உறவு அழிந்து அனுபோகம் விஞ்சவே தரும் இறைங்க கொங்கையார் விடை கடந்து உரன் மேல் உருக என்று அருள்வாயே. ஒன்றன் மேல் உருக என்று அருள்வாயே. அன்று பறவை போல் இருவர் உள்ளமும் நன்றாக ஒன்றுபட்டு காம நுகர்ச்சி மேன்மை தருகின்ற இளமை வாய்ந்த உடைய மாதர்களின் உடுவையை விட்டு உன்னை நினைத்து உருக எனக்கு என்றும் அருள் புரிவாயாக. பண்டு பாரினை அளந்து உண்டு மான் மருக முன்பு பூமியை திருவிக்கிரமான அணிந்தவருமான பூமியை கண்ணனாக உண்டவருமான திருமாலின் வருகோடி செம்பைம்பொன் மாநகரில் இந்திரன் வாழ்வு பண்பெல்லாம் மிகுதி பொங்கி இன்ப யானை மணந்த அன்பினோர் அகம் அமர்ந்திருவனே. செவ்விய பசுமையான சிறந்த பொன்னுலகத்தில் இந்திரனின் செல்வம் அழகு சிறப்புகள் எல்லாம் நிறைந்திருக்கும் நிறைந்திருக்கும் விளங்கும் தெய்வியாடை மணிந்து அன்புடனே ஒன்றுபட்ட மனிதனாக அமர்ந்து வீட்டில் போனேன். அந்த தம் அதிப்பயங்கொண்டு வாடி நெடுந்தணுவால் குழு நடந்திடு சூரன் அங்கமாக பிளந்து எங்கும் வீடு கொண்டு அங்கை வேல் உறவிடும் பெருமாளே, வேல் உரையிடும் பெருமாளே, வேல் உரையிடும் கந்த பெருமாளே, வேல் உரையிடும் சண்முக பெருமாளே. தேவர் பயமிக்க பயணம் கொண்டு வட்டம் அடையும்படி பெரிய தண்டாயுதம் வாள் இவைகளுடன் வந்த சூரனை சூரனுடைய உடலை பிளந்து எங்கும் பூச்சை எழும்படி கோபித்து அழகிய திருக்கையில் இருந்த வேல் சென்று தாக்கும்படியாக செலுத்திய பெருமாளை கந்த பெருமாளை முருகப் பெருமாளை சண்முகப் பெருமாளை என்ற அழகிய இந்த பாடலை திருக்குறள் தந்தது அருணகிரிநாத சுவாமிக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று போல் என்றும் எல்லோரும் நல்லா இருக்க உங்களிடமிருந்து விடைபெறுவோம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பு சென்மனா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.